Multinational mafia company அது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் என ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை என சக்கையாக பிழியப்பட்ட ஊழியர் ஒருவர் கொஞ்சம் சம்பளம் உயர்த்தி கேட்டுவிட்டார். அவ்வளவுதான். optitude test வைக்கிறேன், உகந்த பதில் சொன்னால் வேலை தொடரும், இல்லாவிட்டால் சிட்டுக்கிளியும். மிரட்டியபடி டெஸ்ட் ஆரம்பமானது. நீ விமானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றாய், அதிலே 50 செங்கல் அடுக்கி இருக்கிறது, அதுல ஒன்ன வெளியே தூக்கி போட்டுட்டா மீதி எவ்வளவு இருக்கும்? 49 இருக்கும். கரெக்ட். ஒரு யானையை பிரிட்ஜுக்குள்ளே எப்படி வைப்பாய்? முதலில் பிரிட்ஜை திறப்பேன், யானையை உள்ளே வைப்பேன், மூடுவேன். Very correct. ஒரு மானை எப்படி பிரிட்ஜுக்குள் உள்ளே வைப்பாய்? முதலில் பிரிட்ஜை திறப்பேன், உள்ளே இருக்கும் யானையை வெளியே எடுப்பேன், மானை உள்ளே வைப்பேன், மூடுவேன். Perfectly correct. காட்டுல சிங்கராஜாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல எல்லா விலங்குகளும் போய்விட்டன, ஒன்னே ஒண்ணு மட்டும் போகல. அது எது? ஏன்? மான். அதுதான் பிரிட்ஜுக்குள்ள இருக்கே. Smartly correct. முதலைகள் மிதக்கிற குளத்தை ஒரு பாட்டி கடக்கணும். எப்படி? பாட்டி தாராளமா கடக்கலாமே. அதான் முதலைங்க எல்லாம் காட்டு ராஜாவோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிருச்சே. Amazingly correct. ஆனாலும் கடந்து போன பாட்டி செத்துட்டாங்க. எப்படி? யோசித்தார் ஊழியர். குளத்துல பாட்டி செத்துட்டாங்களா? எப்படி செத்திருப்பாங்க தெரியலையே. குளத்துல மூழ்கி இருப்பாங்க. அவ்வளவுதான். சீரியது அந்த மல்டிநேஷனல் மாபியா சிங்கம். அதான் இல்ல முட்டாள், ஃபூல், இடியட், நான்சென்ஸ். நீ முதல்ல விமானத்தில இருந்து ஒரு செங்கலை தூக்கி போட்டையே, ஞாபகம் இல்ல? அது பாட்டி மண்டை மேல விழுந்துச்சு, அதனாலதான் செத்து போச்சு. இப்படி கவனம் இல்லாம உன் மூளை வேலை பார்த்துச்சுன்னா கம்பெனி எப்படி முன்னேறும்? இதுல சம்பள உயர்வு வேற கேட்டுக்கிட்டு வந்து நிக்கிற. ஒழுங்கா போய் வேலையை கவனமா பாரு, இல்லாட்டி சீட்டு கிழிஞ்சிரும். நான்சென்ஸ். பாத்தீங்களா? இந்த பன்னாட்டு பன்னாடைகள் கட்டம் கட்டிட்டானுங்கன்னா ஒரு பருப்பு வேகாது.
சிறப்பான கதைகள்.